அப்படியா? போட்டியா?
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுகை வா.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை. ஆசை நூறு, ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை.
முடிக்கோ முடிக்கோ கண்ண மூடிக்கோ, கட்டிக்கோ கட்டிக்கோ என்ன கட்டிக்கோ.
முடிக்கோ முடிக்கோ கண்ண முடிக்கோ, கட்டிக்கோ கட்டிக்கோ என்ன கட்டிக்கோ.
அம்மம்மா பெண்ணாயிவ அப்பப்பா பொல்லாதவ, அம்மம்மா பெண்ணாயிவ அப்பப்பா பொல்லாதவ, ஆழமானவ. துணி எடுத்து மூடிக்கோ மூடிக்கோ கண்ண மூடிக்கோ, கட்டிக்கோ கட்டி.
அப்படியே கையையே தட்டி ரசிங்கண்ணே, அப்பதான் என்ன தொழில் பண்ணுவாங்க.
எல்லாருமே என்ன இப்படி பொம்பளை புள்ள சடங்கான மணி குத்த வச்சு உட்காந்துருக்கீங்களே, என்னவா? கையை அந்த கை முட்டியை பூரா எடுங்க.
கைமுட்டியா? ஐயோ, என்ன சொல்றீங்க?
முட்டிக்காலுங்க, மாத்தி போடுங்க, முட்டிக்கால் போட்டிருக்காங்க.
முட்டிக்கால் போட்டு என்னத்துக்கு இப்படி முட்டிக்கால் போட்ட ஆளுக்கெல்லாம் சாமான் செத்து போச்சுன்னு அர்த்தம்.
போடா வெண்ண.
சரி, இந்த பெருசுதே பரவாயில்ல, இந்த வயசானவங்க உட்காந்துருக்குறாங்க. உங்களுக்கு என்ன மூட்டு வலிக்குதா? ஒழுக்கமா உட்கார்ற.
முதலில் என்னை தொட்ட போது எப்படி இருந்தது? ஐயோ மச்சா மச்சாதான். முதல் முத்தம் தந்த போது எப்படி இருந்தது?
முதலில்
ஐயோ இடது கண்ணு துடிக்க ஏன் நினப்பு வாரி இறக்க வயசு வந்த தேதி கேட்டா எப்படி இருந்தது?
அடடா மஜா மஜாதா எப்படி இருந்தது? அடடா மஜா மஜாதா, அடடா மஜா மஜாதா.
எப்படி இருந்தது?
முதலில் என்ன தொட்ட போது எப்படி இருந்தது? அடடா மஜா மஜாதா. முதலில் என்னை தொட்ட போது எப்படி இருந்தது? அடடா மஜா மஜாதா.
டேய், இப்ப வேற மாதிரி போவோமா?
போங்க.
கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, ரெண்டு கூடாம தனிச்சிருக்கு. கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, ரெண்டு கூடாம தனிச்சிருக்கு. உள்நாடிதான் நெருப்பாய் கொதிக்க, நடு சாம வேளையில் மின்னல் அடிக்க. உள்நாடிதான் நெருப்பாய் கொதிக்க, நடு சாம வேளையில் மின்னல். ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, ரெண்டு கூடாம தனிச்சிருக்கு.
ஒதுங்கி நிக்குது காரு, இத புடுங்கி விட்டது யாரு?
ஒதுங்கி நிக்குது காரு, இதை புடுங்கி விட்டது யாரு?
அங்க ஒதுங்கி நிக்குது காரு, இத புடுங்கி விட்டது யாரு? காத்தடிக்கோ பம்பு ஒண்ணு நான் தரவா?
ஏ நான் தரவா, ஏ நான் தரவா.
ஏ காத்தடிக்கோ பம்பு ஒண்ணு நான் தரவா? யார்?